எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First market flat to negative மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. NIFTY ஓப்பன் ஆனதுலேருந்தே நல்ல ஒரு ரிகவரியை கொடுத்துச்சு. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ரிகவரியை கொடுத்து கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சடன் அப்பும் அதுக்கப்புறம் ஒரு சடன் ஃபாலு ஒரு மணி போல், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஸ்டெடியாக ரிகவரி கொடுத்துச்சு. பட் கடைசியில் நல்ல ஒரு செல்லிங்கு. இந்த வாலடைலிட்டி எல்லாமே வந்தது காரணம் ஃபின் NIFTY expiry தான். இன்னைக்கு எக்ஸ்பைரிஸ்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா லைக் நீங்கள் சின்ன குவான்டிட்டியை செல் பண்ணுங்க, இல்லை அதிகமான குவான்டிட்டியை செல் பண்ணுங்க, எந்த குவான்டிட்டி செல் பண்ணாலும் மார்க்கெட் நம்மளை சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வாலடைலிட்டி ரொம்ப ஹெவி. பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா இன்னும் சரியான வாலடைலிட்டின்னு தான் சொல்லணும். மார்க்கெட் ஏதோ லைட்டாக நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து ரிகவரி கொடுத்துச்சு. ரிகவரி கொடுத்து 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 ஓரளவுக்கு சடனாக ஒரு மணிக்கு ஏறுச்சு. ஏறி அடுத்த 3 நிமிஷத்தில் திரும்பி ரிவர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, அந்த ரிவர்ஸ் வந்ததையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவரி ஆகி போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் 400 பாயிண்ட் கிட்டத்தட்ட 880லேருந்து 480க்கு விழுந்துருச்சு மார்க்கெட்டு கடைசி 30 மினிட்ஸில். ஓவர் வாலடைலிட்டி. ஏன்னா நானும் பொசிஷன் வச்சுருந்தேன், எதுவும் பெருசாக கை கொடுக்கல. கடைசி ஃபால் வந்து நல்ல என் பொசிஷனுக்கு தொல்லையை தான் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஏடிஎம் ஸ்டேடல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் NIFTYயில் ஸ்டேடல் கரண்ட் வீக் வந்து நல்லா தண்ணி மாதிரி கரைஞ்சிட்ருக்கு. ஆல்மோஸ்ட்டு 580 ரூபாலேருந்து 400 ரூபா கிட்ட வந்துருச்சு. 400 ரூபான்ற பாருங்க, சாரி 396 ரூபா வந்துருச்சு. டிகே அப்படின்னு பார்க்கும்போது 170 180 பாயிண்ட் கிட்ட நல்ல ஒரு டிகே ஆயிருச்சு வீக்லி. பட் நெக்ஸ்ட் வீக்கில் ஐவி இன்னும் ஹோல்ட் ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. ஸோ ஏதோ ஒன்று மார்க்கெட் எதிர்பார்க்குதுன்ற மாதிரி தான் தெரியுது. ஃபஸ்ட்டு வீக்லியில் ரொம்ப ஐவி இருந்துச்சு, இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் ஐவி எதுவும் டிகே ஆகிற மாதிரியே தெரில. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 1035 ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி 1970 அந்த ரேஞ்சில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. கடைசியில் ஸ்பைக் ஆகி இதுவாயிருக்கு. அது பிட்டிங்கில் இருந்தனால அப்படி போயிருக்கும். பட் ஸ்டில் 50 பாயிண்ட் தான் இங்கே டிகே, அங்கே ஆல்மோஸ்ட் 170 பாயிண்ட் டிகே. ஸோ நம்ம பை பண்ணி வச்சிருக்க ஸ்ட்ரைக் வந்து கரண்ட் வீக்கு, செல் பண்ணியிருக்கிறது நெக்ஸ்ட் வீக். சுத்தமாக நெக்ஸ்ட் வீக்கில் டிகே இல்லை, பொசிஷன் லாஸில் தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம். ஈவன் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று 10 மணி ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த ப்ரைஸுக்கே மார்க்கெட் வரல. So next week, but current week நேற்று 10 மணிக்கு ப்ரைஸுக்கு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு டிகே இருக்கும். 600 ரூபாலேருந்து 400 ரூபாய்க்கு வந்திருக்குன்னா 200 பாயிண்ட் கிட்ட நேற்றுலேருந்து இன்னைக்கு டிகே இருக்குது. பட் இதில் இன்னும் ஒரு ரூபா கூட டிகே இல்லை. ஸோ இந்த மாதிரி சினாரியோ ரொம்ப லைக் ரொம்ப ரேர் தான். பட்டு நான் 2 வீக்கு பொசிஷன் எடுக்காமல் இருந்தேன். இந்த மாதிரி சினாரியோ வரும்னு சொல்லி ஈவெண்ட் இருக்குது, இந்த மாதிரி சினாரியோ வரும்னு சொல்லி நான் எடுக்காமல் இருந்தேன். பட் அப்போல்லாம் அந்த சினாரியோ வரல. பட் இப்போ வந்துச்சு. பட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் எப்படி இருந்தாலும் ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா அதோட ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பட் எல்லா வாட்டியும் தப்பிக்க முடியாது. பட் இந்த ட்ரேடில் இருக்க ரிஸ்கே இதுதான். கரண்ட் வீக்கில் ரொம்ப டிகே ஆகி நெக்ஸ்ட் வீக்கில் சுத்தமாக டிகே ஆகலை அப்படின்னா மாட்டிப்போம். பட் எனக்கு தெரிஞ்சு கரண்ட் வீக்கில் டிகே ஆகிட்டு நெக்ஸ்ட் வீக்கில் டிகே ஆகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய ஈவெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபெட்டு மீட்டிங் இருக்குது, அது நாளைக்கு நைட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ரெகுலர் ஈவெண்ட்டு தான். ஸோ அதனாலலாம் ஒன்றும் நடக்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி செபி கன்சல்டேஷன் ஏதோ ரிப்போர்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ சஜஷன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் என்எஸ்சிக்கு.
ஏன்னா ஆப்ஷன்ஸ்லாம் மார்க்கெட்லாம் ரொம்ப வால்யூம் அதிகமாக இருக்குது, சடன் மூவ்ஸ்லாம் இருக்குது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஏன்னா இன்றைக்கி இன்ட்ராடே பார்த்துருந்தீங்கனாலே நல்லா தெரியும். ஸோ ஃபின் நிஃப்டியில் என்ன மாதிரி மூவ் அப்படின்றது ஆல்மோஸ்ட்டு 10 ரூபா ஆப்ஷன் 100 ரூபாய்க்கு போகுது, திரும்பி கடைசியில் புட் ஆப்ஷன் 2 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்கு போகுது. ஆக்சுவலி அந்த அளவுக்கு கடைசியில் யாருன்னா புட் ஆப்ஷன்லாம் வாங்கியிருந்தால் நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். ஓவரால் மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலிட்டியாக இருந்துச்சு எக்ஸ்பைரி டேவை பொறுத்த வரையும். பட் எக்ஸ்பைரி டே ட்ரேட் பண்ணி பொழைக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. லக் இருந்தால் எதுவாக இருந்தாலும் பொழைச்சிடலாம், பட் லக் எப்பயுமே நம்மளுக்கு வேலை செய்யாது. ஸோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி மார்க்கெட்டு ரொம்ப வாலட்டைலிட்டி. இந்தியா விக்ஸு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட், ஒன்றும் பெருசாக ஏதோ இண்டிகேஷன் பண்ணுற மாதிரிலாம் தெரில. பட் ஆப்ஷனோட ஐவிலாம் ஒன்றும் கம்மியாலாம் இல்லை. Still next to next week monthly எல்லாத்துலேயும் ஆப்ஷனோட ஐவி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் படி பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கேயும் புட் ஆப்ஷன் நிஃப்டியில் பொறுத்த வரையும் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஈவன் இன்ட்ராடேல பார்த்தீங்க அப்படின்னா 24,900 ஸ்ட்ராங்காக தான் எழுதியிருக்காங்க. பட் பேங்க் நிஃப்டி விழுந்த அளவுக்கு நிஃப்டி விழலை. யூஸ்வலாகவே நல்ல ஒரு டைவர்ஜென்ஸ் ரெண்டு இண்டெக்ஸ்க்குள்ளே இப்போல்லாம் ரொம்ப காமன் ஆயிருச்சு. ஒரு இண்டெக்ஸ் மேலே போனால் இன்னொரு இண்டெக்ஸ் கீழே போகுது, இல்லை அப்படின்னா ஒரு இண்டெக்ஸ் 1% மூவ் ஆனால் இன்னொரு இண்டெக்ஸ் 0.5% தான் மூவ் ஆகுது. இப்போல்லாம் டெய்லி எக்ஸ்பைரி வந்தனால ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இண்டெக்ஸ் ஒரு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து போயிட்டு இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. முதல்லலாம் இந்த மாதிரி டைவர்ஜென்ஸே இருக்காது, ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் க்ளோஸாகவே போகும். பட் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் போகிறதே கிடையாது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கால் ரேட்டிங் 25,000 இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிஃப்டியை பொறுத்த வரையும் 24,800 மேலேயே நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி 21,500 நல்ல ஒரு ஸ்டேடல்ஸ் இருக்குது. ஸ்டில் பேங்க் நிஃப்டி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு இன்றைக்கி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கடைசி ஒரு 400 பாயிண்ட் கீழே விழுந்தனால புட் ஆப்ஷன்ஸும் இன்னமும் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நாளைக்கு எங்கேனாவது 51,500க்கு கீழே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா 51,000க்கே போய்டும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா 51,500க்கு மேலே போகலாம். பட் ரேஞ்சை பொறுத்தவரையும் இந்த 1000 பாயிண்ட் தான், 52,000 ப்ளஸ் 51,000 தான், இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பொசிஷன் வந்துடுவோம். ஸோ பொசிஷனுக்கு முன்னாடி இன்றைக்கி நிறைய இன்ட்ராடே அடிச்சேன்னு தான் சொல்லணும். ஃபின் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் காமிச்சேன்னா நீங்களே குழம்பிடுவீங்க. 150 ஆர்டர் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபின் நிஃப்டியில் முதல்ல ரேஷியோஸ் போட்டேன். பட் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி, ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் போட்டேன். அதனால் ஆக்சுவலாக தப்பிச்சிட்டேன்னு தான் சொல்லணும். ஸோ ஒன்றும் பெருசாக போடுறதுக்கு இல்லை. பட் மார்க்கெட்டு வாலடைலிட்டிக்கு பஞ்சமே இல்லை. ஃபின் நிஃப்டி குவான்டிட்டி இது கம்மியாக வச்சுருந்தனால சடன் மூவ்க்கெலாம் எதுவும் ரியாக்ட் பண்ண வேண்டியது ஒன்றும் கிடையாது. பட் ஒரு 3000 ரூபா வந்துச்சு. இந்த 3000 ரூபா ப்ரோக்கரேஜ்லேயே போயிடும். ஸோ ஆல்மோஸ்ட் ஜீரோ இல்லைன்னா ஒரு -500 தான் அதில் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் வீக்லி பொசிஷன் வச்சுருக்கேன். ஸோ வீக்லி பொசிஷன் கூட நான் நேற்று 2 அயன் ஃப்ளை எடுத்திருந்தேன்னு சொன்னேன். அந்த அயன் ஃப்ளை 30,000 ரூபா கிட்ட MTM லாஸில் ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அந்த அயன் ஃப்ளையை ஆல்மோஸ்ட் 10,000 ரூபா லாஸ், சாரி 10,000 ரூபா லாஸுக்கு க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டேன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பை மிஸ்டேக்கு ஏதோ ஒரு put leg, like I think இந்த லெக் தான் நினைக்கிறேன். சம் லெக் வந்து புட் லெக்கில் 51,300 5100 தெரில. ஸோ ஏதோ ஒரு லெக்கை வந்து க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டு இருக்கேன். நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா, கவனிக்கல, ஏதோ மிஸ்டேக்கில் க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டு இருக்கேன். எக்ஸிக்யூஷன் ஆர்டரு எக்ஸிட் பண்ணும்போது அதை பிடிச்சி எக்ஸிக்யூட் பண்ணாமல் விட்டுட்டேன். கடைசியாக பார்த்தா மார்க்கெட்டு கீழே விழுந்தோடனே எனக்கு ஒரு 20,000 ரூபா லாஸ் காமிச்சிது டே ஹிஸ்ட்ரியில். ஸோ எதுக்கு டே ஹிஸ்ட்ரியில் லாஸ் காமிக்குது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பேங்க் நிஃப்டியோட புட் பொசிஷனை க்ளோஸ் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஸோ அந்த பொசிஷன் எனக்கு தேவையில்லாமல் 20,000 ரூபா. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் மிஸ்டேக், பட் ஸ்டில் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் காஸ்ட்லி மிஸ்டேக் அப்படின்னா அடி வாங்கி தான் ஆகணும். ஸோ அது நான் ஃப்ளை க்ளோஸ் பண்ணும்போது எங்கேயோ மிஸ் பண்ணிட்டுருக்கேன் ஆக்சுவலி, அதனால தான் லாஸ் வந்துச்சு. இப்போ இன்ட்ராடேல பொறுத்த வரையும் ஒன்றும் பெருசாக வரல. நெக்ஸ்ட்டு நம்மளோட வீக்லி பொசிஷன் அப்படியே இருக்குது. ஸோ அந்த பொசிஷனை இங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேயும் லோட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு லாஸ் அப்படின்னும் போது ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு லாஸ் வந்து 60,000 ரூபா கிட்ட லாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 65,000 ரூபா லாஸ் இருக்குது. ஏன்னா 20,000 ரூபா மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வீக்லி பொசிஷன் ஒரு 65,000 ரூபா லாஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம். நேற்று வந்து பொசிஷன் ஆல்மோஸ்ட் இதே ரேஞ்சில் தான் லாஸ் இருந்துச்சு. பட் இந்த லாஸும் எனக்கு தெரிஞ்சு கடைசியில் தான் வந்துச்சு. ஒரு 35,000 ரூபா 40,000 ரூபா லாஸில் தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நான் கடைசியில் என்ன நினச்சேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் ஓரளவுக்கு 950க்கு வந்துடும், ஓரளவுக்கு தப்பிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்துடும், க்ளோஸ் பண்ணிடலான்னு இருந்தேன். நான் சொன்ன மாதிரி இந்த பொசிஷன் எனக்கு பெருசாக லாஸ்ட் நாள் எடுத்துகிட்டு போகிற ஐடியாவே கிடையாது. பட் ஸ்டில் இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன் இந்த பொசிஷனை. ஏன் அப்படின்னா ரொம்ப லைக் நெக்ஸ்ட் வீக் ரொம்ப அப்நார்மலாக இருக்குது, என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நாளைக்கு காலைல அட்லீஸ்ட் கூல் டவுன் ஆச்சு அப்படின்னா அதான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு. இப்போதைக்கு இந்த கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துச்சுன்னா பலத்த லாஸ் வரும் அப்படின்னு தான் சொல்லுது. ஆல்மோஸ்ட் இந்த 3,000 ரூபா லாஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு 1.25 லட்ச ரூபா இல்லைனா 1.5 லட்ச ரூபா கிட்ட லாஸ் வரும் நாளைக்கு ஓப்பனிங்கில். பட் பார்ப்போம், லைக் ரிஸ்க் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போதைக்கு 65 சம்திங்கில் லாஸில் போயிட்டுருக்கு. நாளைக்கு இன்க்ளூடிங் லைக் இதோட லாஸு சேர்த்தோம்னா இன்றைக்கி பேங்க் ஃப்ளைல புக் பண்ண 20 சேர்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 80 85 கிட்ட லாஸில் போயிட்டுருக்கு இந்த வீக்லி பொசிஷனு. இந்த பொசிஷனு எப்படி போக போகுது அப்படின்றது தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். மோஸ்ட்லி நாளைக்கு அப்சைடில் வந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி நான் இந்த பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணோம் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் 500 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் ஒரு 300 பாயிண்ட்டு கீழே கேப் டவுன் ஆச்சுன்னா கூட ஆல்மோஸ்ட் ஸ்டில் நம்மளோட ஸ்ட்ரைக்குக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் 51 ஸ்ட்ரைக் எடுத்திருக்கேன் அப்படின்னா 51K market வந்து 51,800 இருந்துச்சுன்னா அது நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான். ஈவன் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறது கடைசி நாளுக்கு மார்க்கெட் 300 பாயிண்ட்டு கீழே வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் இப்போதைக்கு மார்க்கெட்டு ஒரு 200 பாயிண்ட் டவுன் ஆனாலே எனக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷனில் ஆல்மோஸ்ட் இந்த கிளியர் ஆல்மோஸ்ட் பியூர் பையிங்கில் தான் இருக்கும். ஏன்னா இந்த லெக்கு தான் பை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மார்க்கெட் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா ஆல்ரெடி இது 800 ரூபாவில் இருந்த ஆப்ஷனு மார்க்கெட் கடைசியாக 400 பாயிண்ட் கீழே விழுந்தோடனையும் 400 ரூபாய்க்கு வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் கேலண்டர் ஸ்ப்ரெட்டு தனியாக பார்த்தீங்கன்னா கேலண்டர் ஸ்ப்ரெட்டு டீசெண்டான ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. மார்க்கெட்டு கீழே விழுந்தோடனையும் 385 ரூபாயில் அந்த கிரெடிட் 615 ரூபா, அப்படியே 150 ரூபா தண்ணி மாதிரி கரைஞ்சிருச்சு இந்த ஸ்ப்ரெட்டில். ஸோ அயன் ஃப்ளைலையும் கொஞ்சம் லைக் பெருசாக ப்ராஃபிட் வரல. பட் இருந்தாலும் அயன் ஃப்ளைல ஓரளவுக்கு டீசெண்டான ப்ராஃபிட் வந்துச்சு. பட் கேலண்டர் கரைஞ்ச வேகத்துக்கு ஃப்ளையில் ப்ராஃபிட் வரல. ஸோ அதனால தான் இப்போதைக்கு லாஸ்ட்டில் இருக்குது. மோஸ்ட்லி இந்த ஃப்ளையில் கொஞ்சம் டிகே வரணும். அதுக்கப்புறம் இந்த கேலண்டர்லேயும் ஓரளவுக்கு நெக்ஸ்ட் வீக் டிகே ஆனால் கை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நாளைக்கு ஒரு 1.25 1.5 கிட்ட தொடும்னு நினைக்கிறேன் loss. In case first case போகணுன்னு இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு போயிடும். புக் பண்ணிக்க வேண்டியது தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சம் கேஸு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம எல்லா கேஸுக்கும் எதிர்பார்த்து தான் இருக்கும். பட் ஸ்டில் இருந்தாலும் இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் கேஸ். ஏன்னா எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லாமல் இப்படி இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கூட நான் ஒரு ஒரு நாள் எப்படி மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தேன். எந்த ஒரு நாளும் முதல்ல 900 ரூபாய்க்கு மேலே லாஸ்க்கே போகல. பட் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 1800 ரூவா, 2000 இது காமிக்கிறது இங்கே 1800 ரூவா. பட் ஆக்சுவலாக எனக்கு இங்கே பிட்டிங்கில் விழுந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2300 ரூவா கிட்ட ஒரு செட்டுக்கு லாஸ் விழுந்திருக்கு. அதனால தான் எனக்கு 60,000 ரூபாய்க்கு மேலே லாஸ் காமிக்குது. ப்ளஸ் இந்த 20,000 ரூபா இன்னைக்கு ஃப்ளைல க்ளோஸ் பண்ணது. ஸோ அப்படி பார்த்தாலும் டீசெண்டான லாஸில் தான் போயிட்டுருக்கு. நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரில. அதே மாதிரி இந்த பொசிஷன் கூட ஒரு கால் சைடில் கிரெடிட் ஸ்ப்ரெட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 52,000 செல் பண்ணிட்டு 52,500 ஜஸ்ட் இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆயிருச்சு இல்லை டவுனில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு சின்ன அட்வான்டேஜுக்காக செல் பண்ணியிருக்கேன். பட் மார்க்கெட் அப் சைடில் ஓப்பன் ஆனால் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. ஏன்னா இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் செல் பண்ணியிருக்கிறது இங்கே நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் வந்துடும். ஸோ அந்த செல் லெக்கில் கொஞ்சம் லாஸ் வந்தாலும் ஓரளவுக்கு மைனர் லாஸ் டு ப்ராஃபிட்டில் இருப்பேன். ஸோ அதனால தான் அதை செல் பண்ணி வச்சிருக்கேன். யூஸ்வலாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் நான் ப்ரிஃபரே பண்ண மாட்டேன். பட் கடைசியில் புஷனை எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். 40,000 ரூபா 45,000 ரூபா லாஸ்ட்டில் இருந்துச்சு. பட் பிட்டிங் டெப்த்தை பார்த்தா சுத்தமாக அந்த அளவுக்கு கடைசியில் 5 நிமிஷத்தில் லிக்விடிட்டியே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் போட்டு மாட்டுறதுன்னு க்ளோஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் எப்படி போகுது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.